Harini and its team. இப்ப வந்திருக்கிற பேர் என்ன? வாங்க வாங்க, நீங்க வந்து சொல்லுங்க. அந்த டீம் ஃபைவ் தௌசண்ட் என்ன பேர்? ஹரிஷ்.
இங்க பாருப்பா. ஆ பேக்ல சார் கொஞ்சம் அவர் கொஞ்சம் உள்ளுக்கு.
அடுத்து again Akash, Government Stanley Medical College. வேண்டாம், என்ன வேண்டாம், நெக்ஸ்ட் வேண்டாம் அப்படின்னு ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காரு. சோ அதுக்காக ஆமா த்ரீ தௌசண்ட். அடுத்து Sandhya, final year, Government Theni Medical College. Sister ah Sandhya two thousand.
Sir Akilan, Akilan doctor Akilan கொஞ்சம் இப்படி வந்துருங்க. Akilan அவர் அவரை ஆ அவர் எல்லாத்திலும் மறைஞ்சிடறாரு. நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க. இன்னும் இல்லை, நீ நீங்க நீங்க ஓட்டி நில்லுமா.
நீங்க மட்டும் இல்லை,
ஆ நீங்க அங்கே நில்லுங்க. நீங்க அவங்க பின்னாடி நிற்கிறீங்களா? விஷுவல் இல்லை, அதனால. ஆ
அடுத்து பிரைஸ் வந்துட்டு இது மட்டும் கொடுத்தா எனக்கே மனசாட்சி ஆறல.
ஓகே
நல்லா பண்ணிட்டு நிறைய பேரை வந்து இந்த first prize, second prize, third பிரைஸோட விட முடியல. அதனால அர்ஜென்ட்டா வந்து பொருளாளர் கிட்ட பெர்மிஷன் வாங்கி, இங்க பாருங்க வேற வழியே இல்ல, சிறப்பு பரிசு நான் ரெண்டு மூணு கொடுத்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு வேற உடம்பு சரியில்லை, அதனால எஸ் சொல்லிட்டாரு உடனே. அதனால தமிழ் காம்படிஷன்ல சிறப்பு பரிசு Doctor Abdul Basit C R Government Dharmapuri Medical College Dharmapuri, emergency medicine டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. டியூட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தர்மபுரியில வந்திருக்காரு. மிக சிறப்பான பதிவு. அடுத்து Vaitheeswaran of Dindigul Medical College வந்திருக்காங்களா? நீங்க தானா? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்க. இதான் ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன? அடுத்து R Naveenkumar Thanjavur Medical College. R Naveenkumar Thanjavur Medical College சிறப்பு பரிசு. மதுமிதா வாங்க. இந்த இந்த இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுதான் நீங்க தான் வாங்க. Thousand five hundred. அடுத்து English competition Malavika Balachandran, again Government Medical College Nilgiri. பேசாம அந்த விழாவே நீலகிரியில வச்சிடலான்ற லெவலுக்கு இருந்தது. அடுத்து அக்ஷய் பாலாஜி, அவங்க சிஸ்டர் வந்து அக்ஷய் பாலாஜி. ஓ, எல்லாமே நீங்க தான் இல்ல? ஓகே, ஆ நீங்க வாங்க. Akshay Balaji third year Nilgiri Medical College English drawing
ma'am ma'am கொஞ்சம். ஆ ஓகே ஓகே மேம்.
கொடுத்தாச்சா? அந்த அந்த சர்டிபிகேட் ஆகும். ஆ யா ஃபைன் யா, அது ரொம்ப கம்மி தான் எழுதிருக்கோம். அடுத்து முடிஞ்சிச்சா? Rowlatt Janna first year Thanjavur Medical College. Rao Janna வரல இல்ல? யாரு? மதுமிதாவா? கிஷோர் வாங்க வாங்க.
Next come Sujitha. வந்துருங்க சுஜிதா. பஸ் போகணும் வாங்க. சுஜிதா வரலையா? ஐயோ பஸ்ஸே வந்து புதுக்கோட்டையில இருந்து. சுஜிதா புதுக்கோட்டை, வேற யாராச்சும் வாங்க. ஒரு பஸ் ஒரு பஸ்ஸே வந்து சுஜிதாக்கு பதிலா யாருமா? ஸ்வேதா. ஓகே பரவாயில்ல. எஸ் சி பேட்ச் வாங்க. ரைட்டு. ஆமா, அடுத்து இன்னொரு பேரு ஹரி கரண். ஹரிஹரன் இல்ல, Hari Karan, third year Stanley Medical College drawing. அடுத்து கொட்டுனது மதுரை தான். மதுரையில இருந்து யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. Daya Venkatesan, third year Madurai Medical College. யார் வந்திருக்காங்க? வந்தாச்சா? Very good. அடுத்து மேக்னா, second year M B B S Stanley Medical College Chennai, first prize. Daya முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த சாட் ஜிபிடி, விக்கிபீடியா.
எல்லாம் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிடலாம்.
ஓகே, எல்லாம் ப்ளீஸ் கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நீ உட்காருங்க தினேஷ், நீங்களும் உட்காருங்க.
நான் ஒரு எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் ஒரு வார்த்தை.
அந்த ஜெயசீலன் அப்புறம் கொஞ்சம் உட்காருங்க. இங்க பாருங்க, சாட் ஜிபிடி, விக்கிபீடியா இதெல்லாம் பார்த்து டவுன்லோட் பண்ணி யாரை வந்து காம்படிஷனுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க ஒரு ஏஐ வச்சிருக்கோம். நீங்க ஏஐ வச்சீங்கன்னா நாங்க ஒரு ஏஐ வச்சிருப்போம். ஆனா இதெல்லாம் வந்து உருப்படியா எழுதியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்துல தெரிவிக்க விரும்புறேன். அடுத்து மேக்னா தானே முடிச்சிருக்காங்க. பிரியதர்ஷினி அரியலூர் வரல இல்ல, அது வந்திருக்காங்களா?